Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
நம்ம பேங்க் அக்கௌண்ட் வச்சுருப்போம், அதே மாதிரி ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸும் எனேபிள் பண்ணியிருப்போம். ஒருவேளை நமக்கு தெரியாமையே ஆன்லைன்ல இருந்து யாரோ வந்து அந்த அமௌண்ட்டை வந்து எடுக்கிறாங்க. உங்களுக்கு அதற்கான எஸ்எம்எஸ்ஓ அறிவிப்போ பேங்க்லேருந்து வரல. கொஞ்ச காலைக்கு அப்புறம் நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை பார்க்குறீங்க. அப்போ பார்த்தா அந்த பேங்க்ல பணம் இல்லை. உங்களுக்கே தெரியாமல் சில டேட்டில் டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு. உங்கள் பணம் கிட்டத்தட்ட அவங்க அதை எடுத்துட்டாங்க. இந்த நிலையில ஒரு பேங்க் மீது வழக்கு தொடர முடியுமா? என்ன மாதிரியான வழக்கு தொடரும்? உங்ககிட்ட போதுமான எவிடன்ஸ் இல்லை. ஸோ இந்த விஷயத்தை வந்து எப்படி வந்து கொண்டு போகணும்? ஸோ இந்த கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை உதாரணமாக சொல்கிறேன். அந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு நபருக்கு ஆன்லைனில் அங்கீகரிக்கப்படாத ஒரு இவரால் அங்கீகரிக்கப்படாத ஒரு டிரான்சாக்ஷன் நடக்குது, பண இழப்பு ஏற்படுது. இதன் மூலியமாக இவர் வந்து வழக்கு தொடர்றாரு. ஸோ அப்போ அந்த வழக்கில் கேஸில் என்ன நடந்தது, அந்த பிட்டிஷனில் என்ன சொல்லியிருக்காரு, பேங்க் அவங்க தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, போலீஸ் இன்வெஸ்டிகேஷனில் இந்த வழக்கு என்ன மாதிரியான பார்க்கப்பட்டது, இது ஒரு சைபர் குற்றமாக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு, அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்ன, அண்ட் then judgement என்ன, இது எல்லாமே ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ முதல்ல இந்த கேஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் பெட்டிஷனில் குறிப்பிடுறாரு. ஸோ இந்த கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மனுதாரர் வந்து எஸ்பிஐ பேங்க்ல ஒரு அக்கௌண்ட் வந்து வச்சிருக்காரு. இந்த அக்கௌண்ட்டுக்கு இ காமர்ஸ் ஃபெசிலிட்டி, அதாவது ஆன்லைன்ல நீங்கள் வர்த்தகம் பண்ணுறதுக்கு இந்த டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டி அவர் வந்து எனேபிளே பண்ணல. ஜஸ்ட் வந்து இந்த அக்கௌண்ட்டுக்கு எஸ்பிஐ வந்து கிரெடிட் கார்டு, அது சாரி டெபிட் கார்டு வந்து கொடுக்குறாங்க. அண்ட் then வந்து அந்த டெபிட் கார்ட்லேயும் பார்த்தீங்கன்னா சிசிவி நம்பர் வந்து அதில் பிரிண்ட் ஆகாத ஒரு கார்டை வந்து கொடுக்குறாங்க. ஜஸ்ட் ஒரு பாதுகாப்புக்கு ஒரு குறியீடு மட்டும் அந்த சிசிவி இருக்கக்கூடிய இடத்துல வந்து இருக்குது. ஸோ சிசிவி இல்லாமல் நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ஆன்லைன் வர்த்தகத்தை பண்ணவே முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்பொழுது இந்த பர்சன் அவர் சிக்னேச்சர் பண்ணியோ இல்லை பேங்க்குக்கு தெரிவிச்சோ எந்த ஒரு நிலையிலும் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் எனேபிள் பண்ணலை. இந்த மாதிரி இருக்கும்போது அவருடைய நாலேஜே இல்லாமல் பரிவர்த்தனை வந்து நடக்குது. இந்த கார்டை வந்து அவர் ரொம்ப நாள் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காரு. சடனாக ஒரு 10 நாளைக்குள்ள கிட்டத்தட்ட 4.5 லட்சம் ரூபாயை வந்து சின்ன சின்ன அமௌண்ட்டாக ஒவ்வொரு நாளைக்கும் சேர்த்து ஒரு 35 டிரான்சாக்ஷன் வந்து பண்ணி எடுத்துடுறாங்க. இந்த ஒவ்வொரு டிரான்சாக்ஷன் நடக்கும் போதும் இவருக்கு எந்த அலர்ட்டுமே வரல. ஜென்ரலாக நம்ம பணம் வந்து ஒரு டிரான்சாக்ஷன் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு எஸ்பிஐலேருந்து ஒரு எஸ்எம்எஸ் வரும். ஸோ அந்த எஸ்எம்எஸ் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க ஒரு டிரான்சாக்ஷன் நடக்குது. இல்லை உங்கள் ஃப்ரெண்டு, உங்கள் உறவினர், இல்லை நீங்கள் வேறு யாருக்கிட்டையோ கார்டை கொடுக்கும்போது கூட அவங்க எவ்வளோ அமௌண்ட் எடுத்தாங்கன்றது ஒரு எஸ்எம்எஸ் வரும். ஸோ நமக்கு வந்து ஒரு நபர் எடுக்கிறாங்கன்னா நமக்கு ஒரு அலர்ட் வரும். ஸோ அந்த அலர்ட் வந்து இவருக்கு வராமலேயே அந்த 10 நாளைக்குள்ள ஆன்லைனில் 4.5 லட்சம் ரூபாய் பணத்தை வந்து மோசடியாக எடுக்கப்பட்டிருக்கு. இவர் வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் அதை அப்சர்வ் பண்ணுறாரு. அவர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த அமௌண்ட் எடுத்திருக்காங்கன்றத தெரிய வருது. ஸோ இதை எடுத்து இந்த அமௌண்ட் வந்து எதனால் போயிருக்கு, ஒரு கார்டுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு இவர் பார்க்கறதுக்காக RTI விண்ணப்பத்தை வந்து அந்த பேங்க்குக்கு தெரிவிக்கிறாரு. ஸோ பேங்க் என்ன சொல்கிறாங்கன்னா, அவருக்கு கொடுத்துருக்கிறது ஒரு ஷாப்பிங் கார்ட், பை டிஃபால்ட்டாகவே இதில் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் வந்து எனேபிள் ஆயிருக்கு. ஸோ இவர் வந்து எந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் தரணும் அவசியம் இல்லை. இவர் முதல் முதல்ல அந்த ஷாப்பிங் கார்டு வாங்க சைன் பண்ண அந்த டாக்குமெண்ட்லேயே இதில் எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுமே பொருந்தும். அதனால் இதில் எனேபிள் ஆன ஒரு அக்கௌண்ட்டு தான். அதனால் வந்து நீங்கள் வந்து ஃபர்தராக அது யார் பண்ணான்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்ளை வருது. இவர் இதை எடுத்து இவர் பேங்க்ல போய் முறையிடுறாரு. ஸோ பேங்க் இதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. சரி, இதை எதிர்த்து அவர் வந்து போலீஸில் புகார் கொடுக்குறாரு. ஸோ விசாரணை அதிகாரி நியமிக்கப்படுறாங்க. ஸோ அவங்க இந்த கண்டிஷன்ஸ்லாம் வர்றதுக்கு ஒரு 6 மாதம் வந்து மேலே ஆயிடுது. போலீஸ்கிட்ட போகிறாரு. அப்போ அவங்க விசாரிக்கும் போது இவங்க என்ன சொல்கிறாங்க, எங்ககிட்ட 6 மாதம் ரெக்கார்ட் மட்டும்தான் இருக்கும். ஸோ எங்களோட இன்டர்னல் ஐடி கம்யூனிகேஷன் சர்வர்ஸ்லலாம் 6 மாதத்துக்கு மேலே நாங்கள் லாக் வச்சிருக்க மாட்டோம். அதனால யார் டிரான்சாக்ஷன் பண்ணால் என்ன ஏதுன்றது எங்களுக்கு தெரிய வராது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இவர் எஸ்எம்எஸ் ஏன் வரலன்னு சொல்லி அதற்கான ஐடி ஃபங்க்ஷனாலிட்டியை போய் செக் பண்ணுறாரு. ஸோ அங்கேயும் போதுமான ஆதாரம் கிடைக்கல. ஏன்னா ரொம்ப லேட்டாக வந்ததுனால எல்லாருமே லாக்ஸ் இல்லை, எங்களால் வந்து அதை நிரூபிக்க முடியாது, எங்களால் தர முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இவர் சைடில் நிரூபிக்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. ஸோ மேற்கொண்டு இவர் வந்து போலீஸ் சைடில் ப்ரெஷர் பண்ணுறாரு. ஸோ அப்போது அடுத்த டிபார்ட்மெண்ட் அவங்க போலீஸோட IT department மூலயமாக இதை கண்காணிக்கிறதுக்காக பேக் எண்டு போய் ரெக்கார்டை செக் பண்ணுறாங்க. ஸோ அந்த நிலையில் யாரெல்லாம் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கா, என்ன ஐபி எல்லாம் வந்திருக்குன்னு பார்க்குறாங்க. ஸோ ஒரு 10 நாளைக்குள்ளே 35 டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு. 12 ஐபிஸில் முகவரிகளிலிருந்து அது எடுக்கப்பட்டிருக்குன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. அதில் 2 ஐபி போலியான முகவரியில் இருக்குது, மீதி 10 ஐபி வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக செக் பண்ணும்போது இது சைபர் குற்றத்தின் மூலியமாக வந்த குற்றம் தெரிய வருது. ஸோ உடனே சைபர் பிரிவுக்கு டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அங்கே இதை வெரிஃபை பண்ணுறாங்க. ஸோ சைபர் பிரிவில் அங்கே இருக்க புலனாய்வுத்துறை இன்ஸ்பெக்டர் இதை ஃபுல்லாகவே வெரிஃபை பண்ணுறாரு. அப்போது யார் அந்த தவறை செஞ்சிருக்கான்றதை கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அதற்கான ஆதாரங்களை கொண்டு வராங்க. இந்த ஆதாரங்களை சேகரித்து பேங்க் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன், RTI information, இந்த மனுதாரர் கொடுத்த புகார், ஸோ போலீஸ் ஒவ்வொரு தரப்புலையும் கண்டுபிடிச்ச இன்ஃபர்மேஷன், சைபர் கிரைம்லேருந்து வந்த இன்ஃபர்மேஷன், இந்த எல்லா எவிடன்ஸும் ஜட்ஜ் முன்னாடி சமர்ப்பிக்கப்படுது. அப்போ இதற்கான விரிவான விளக்கத்தை வந்து வெரிஃபை பண்ணுறாங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக அந்த வெரிஃபிகேஷன் பண்ணும்போது இவங்க கொடுத்துருக்க எவிடன்ஸ் போதுமான எவிடன்ஸாக இருக்குது. யார் இந்த குற்றத்தை பண்ணா இருக்கான்றது தெரிய வந்திருக்கு. அதன் வந்து இந்த புகாரை கொண்டு வந்து அந்த நபர் தவறு செய்யலைன்றதை ஈஸியாக வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த டிரான்சாக்ஷன் நடந்த அந்த 12 ஐபியும் வெவ்வேறு ஊர்லேருந்து வந்திருக்கு. இவருக்கும் அந்த வந்திருக்க ஐபியில் வந்திருக்க நபருக்கும் எந்த ஒரு சம்பந்தமே கிடையாது. அப்போ வந்து தெளிவாக தெரியுது இவருக்கு இன்டென்ஷன் கிடையாது, ஆப்போசிட் பார்ட்டி கிட்டேருந்து வந்த நபருக்கும் இவருக்கும் சம்பந்தம் இல்லை. ஸோ இந்த வழக்கில் புகார்தாரருக்கு சம்பந்தம் இல்லை. ஸோ பண்ணியிருக்கு, இது கண்டிப்பாக வந்து சைபர் குற்றம், அதை வந்து நிரூபிக்கிறாங்க. ஸோ இதுக்கு அடுத்து எஸ்பிஐக்கு கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கார்டை இஷ்யூ பண்ணும்போது இது ஒரு ஷாப்பிங் கார்டு, இந்த கார்டோட நிலை என்னென்னலாம் செய்யலாம், இதற்கு வந்து வாடிக்கையாளர் தரப்பில் என்ன அவங்க பண்ணணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷனை வந்து ப்ராப்பரான ஜஸ்டிஃபிகேஷன் வந்து கொடுக்கல. அதே மாதிரி ஒரு வங்கி கணக்கில் ஒரு தவறு நடக்குது, ஒரு ப்ராப்பர் அலாட் வந்து நடக்கலைன்னு சொல்கிறது அவங்க ஐடி டிபார்ட்மெண்ட்டோட ப்ராப்ளம். ஏன்னா ஒருவருக்கு வந்து அந்த எஸ்எம்எஸ் அவங்களுக்கு அறிவிப்பு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு விஷயங்கள் இருக்கும்போது போகாதது இது பேங்க் வந்து ஏற்பட்ட தவறு. ஏன்னா ஒருவேளை அறிவிப்பு அவங்களுக்கு சென்றிருந்தால் அன்றைக்கே அந்த ஆக்ஷன் அவங்க எடுத்திருப்பாங்க. ஸோ பேங்க்கு இதை பொறுப்பேற்கணும்னு சொல்லி 60 நாளைக்குள்ள அவருக்கு அந்த நஷ்டம் ஏற்பட்ட அந்த 4.5 லட்சம் ரூபாய் பணத்தை வட்டியோட அவர் அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணணும்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி 2-3 வழக்கு கூட நம்ம கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிட்டிருக்கீங்க. ஒரு பேங்க்ல உங்கள் டிரான்சாக்ஷனில் ஏற்படக்கூடிய ப்ராப்ளம், அதற்கான ப்ராப்பரான எவிடன்ஸ் எடுத்து நீங்கள் பேங்க் அப்ரோச் பண்ணலாம். ஸோ பேங்க்கோட உங்கள் பிரான்ச் மேனேஜரோ அந்த பிரான்ச்சோ வந்து ப்ராப்பராக ரெஸ்பாண்ட் பண்ணலைன்னா நோடல் ஆஃபீஸ் அண்ட் then வந்து அப் டு ஒபட்ஸ்மேன் வரைக்கும் நீங்கள் பேங்க் அப்ரோச் பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு நீதி கிடைக்கலன்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக வந்து இதுக்கான வழக்கை தொடரலாம். ஸோ வழக்கு உங்களுக்கு சாதகமாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வர வாய்ப்பு இருக்குது. அதற்கான நஷ்ட ஈடு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.